Hi friends, நடிகர் விஜயோட சொத்து மதிப்பு எவ்வளவு, அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் கிட்ட லக்ஸரி கார் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பட் அவர் 8 லக்ஸரி கார் வரைக்கும் வச்சிருக்காராம். மொத்தமாக அவர் வச்சிருக்க லக்ஸரி காரோட மதிப்பு மட்டுமே 13 முதல் 15 கோடி வரை வருது. விஜயோட அசையா சொத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வண்டலூர்ல ஒரு ஃப்ளாட் இருக்கு, அதோட மதிப்பு கிட்டத்தட்ட 2 கோடி. திரும்புலிசையில் ஒரு லேண்ட் இருக்கு, அதோட மதிப்பு கிட்டத்தட்ட 5 கோடி. திருப்போரூர்ல ஒரு வில்லா இருக்கு, அதோட மதிப்பு கிட்டத்தட்ட 10 கோடி வரை இருக்கும். திருவள்ளூர்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு, அதோட மதிப்பு கிட்டத்தட்ட 15 கோடி வரை வருது. அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இப்போ நீலாங்கரையில சொந்தமா ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில தான் குடியிருக்காரு. அந்த வீட்டோட மதிப்பு கிட்டத்தட்ட 25 கோடி வரை வருது. மொத்தமா விஜய் அவர்களோட அசையா சொத்தோட மதிப்பு மட்டுமே வந்து 57 டு 60 கோடி வரை வருது. விஜய் அவர்கள் மொத்தமா 68 படங்கள்ல நடிச்சிருக்காரு, இன்க்ளூடிங் கோட் படத்தையும் சேர்த்து. இந்த படத்துல இவருக்கு 200 கோடி வரை சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு. தெறி படத்துல 25 கோடி வரை சம்பளம் வாங்கியிருக்காரு. மெர்சல் படத்துல நடிகர் விஜய் 25 கோடி வரை சம்பளம் வாங்கியிருக்காரு. மாஸ்டர் படத்துல நடிகர் விஜய் 80 கோடி வரை சம்பளம் வாங்கியிருக்காரு. பீஸ்ட் படத்துல நடிகர் விஜய் அவர்களுக்கு சம்பளம் 100 கோடி. லியோ படத்துல அவருக்கு சம்பளம் 120 கோடி. இப்போ தளபதி 65 படத்துல 225 கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு. மொத்தமா விஜயோட அசையும் சொத்து அசையா சொத்துன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 460 கோடி வரை இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.